ஏற்கனவே இந்த பண்டிகை நாட்கள் தான் ரிலீஸுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்கும். அது தீபாவளியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த டைம் தங்களுடைய படங்கள் ரிலீஸ் பண்ணால் விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள் அப்படிங்கிறதால ரசிகர்கள்லாம் குடும்பத்தோட தங்கள் படத்தை பார்க்க வந்து வசூலை வாரி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ அதனால தான் தீபாவளி படம், பொங்கல் படம்னாவே பயங்கர கிளாஷாக இருக்குது, தியேட்டர் கிடைக்கிற சிக்கல், ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இப்போது அதே மாதிரியே இன்னொரு பண்டிகைக்கும் இப்படி ஒரு கிளாஷ் ஆகும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. அது ஒரு மிகப்பெரிய பண்டிகைலாம் கிடையாது. என்ன பண்டிகைனா நம்ம கிறிஸ்துமஸ் தினம்தான், டிசம்பர் இருபத்தி அஞ்சு. ஸோ அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்கும் பொங்கலுக்கும் இடையில கேப் இருக்கு, ரெண்டு வாரம். ஸோ ரெண்டு வாரம் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறது இயல்பான விஷயம்தான். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் அதே நாளில் ரிலீஸு குதிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அதே டிசம்பர் இருபத்தி ஐந்தை முன்னிட்டு அதை வந்து வெள்ளிக்கிழமை இல்லை அப்படின்னா கொஞ்சம் பின்னாடி வந்தோம்னா டிசம்பர் இருபது வெள்ளிக்கிழமை. ஸோ அப்படி இருக்கும்போது அன்னைக்கு வந்து நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட கேம் சேஞ்சர் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த படத்தோட நம்ம வெற்றிமாறனும் vijay sethupathy suriya எல்லாம் சேர்ந்து பண்ண அந்த விடுதலை டூவும் அதே நாளில் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து இருக்கும், தியேட்டர் கிடைக்கிறதுல. அது மட்டும் கிடையாது, dhanush உம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு பக்கம் யோசனையில் இருக்காரு. இன்னும் ஒரு பெரிய படம் கூட அதே நாள் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. இந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி நம்ம karthi யும் களத்தில் குதிச்சிருக்காரு அப்படிங்கிறதான் ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம். என்னன்னா அவர் இப்போ nalan kumarasamy இயக்கத்தில் வா வாத்தியார் அப்படிங்கிற படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாஸ் படமாக உருவாகியிருக்கு. மாஸ் படம்னா nalan kumarasamy என்ன பிளான்னா அந்த காலத்தில் ஐ மீன் டூ தௌசண்ட் கேட்டகரியில் வந்து இந்த தில் தூள் கில்லி இந்த மாதிரியான மாஸ் படங்களை எப்படி பட்டை கிளப்பிச்சோ அதே மாதிரி ஒரு ஐடியாவை இப்பவும் பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியில் தான் அவர் ஈடுபட்டிருக்காராம். அதன் விளைவு தான் இந்த வா வாத்தியார் அப்படிங்கிற படம். இந்த படத்தில் நம்ம karthi அவர்கள் எம்ஜிஆரோட தீவிரமான ரசிகராக நடிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் சத்யராஜ், ராஜ்கிரண், கிருத்தி செட்டி எல்லாருமே நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயண் தான் மியூசிக் பண்ணிருக்காரு. இப்போ இந்த படத்தை தான் வர கிறிஸ்துமஸ் தினமான இருபத்தி அஞ்சுக்கு பதிலாக இந்த ஒரு வாரம் முன்னாடி டிசம்பர் இருபதாம் தேதியை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களாம். எப்போ ஏற்கனவே கேம் சேஞ்சர் பேன் இண்டியா படம், விடுதலை டூ வந்து வந்து பயங்கரமாக தியேட்டர் வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அது பெரிய படம், மிகப்பெரிய வெற்றி முதல் பாகம். இப்போது karthi யோட இந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மூன்று படங்களுக்குமே ஒரு பெரிய பாதிப்பு தான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த ரிலீஸ் தேதியில் ஏதாவது மாற்றத்தை அவங்க கொண்டு வராங்களா இல்லையா அப்படின்னு. சப்போஸ் மூன்று படங்களுமே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கிறதுல தான் மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். அப்புறம் தியேட்டர் அதிகமாக கிடைச்சா தான் ரசிகர்கள் வருவாங்க, கம்மியாக கிடைச்சா ரசிகர்கள் ஏமாறத்தான் செய்வாங்க. ஸோ இந்த ரிலீஸ் தேதியை மாற்றுவாங்க அப்படின்னு நம்ம வந்து இப்போதைக்கு உறுதியாக நம்புவோம். அப்புறம் முடிவு அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பொறுத்தா இருக்குது.